புதுக்கோட்டை கோபாலகிருஷ்ண பாகவதருடைய பாரம்பரியத்திலே வந்தவர் சுவாமிஜி. மிகப்பெரிய நம்முடைய நாம சங்கீர்த்தன குடும்பத்தை சார்ந்தவர். இன்றைக்கு மதுரையிலே ராஜராஜேஸ்வரி பீடம் என்பதை அமைத்து இன்றைக்கு உலகளவிலே நம்முடைய நாம சங்கீர்த்தனத்தை பரப்புவது மட்டுமன்றி ஆன்மீகத்தை பரப்புகிற அற்புதமாக ஒரு ஞானவானாக சுவாமிஜி மகராஜ் இன்றைக்கு ராமானந்த சரஸ்வதி மகராஜ் என்கிற சுவாமிஜி அவர்கள் இருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இங்கே அமர்ந்திருக்கிறவர் நம்முடைய கடலூர் கோபி பாகவதர் அவர்கள். அவர் இன்றைக்கு மதுரையிலே வருகிற 28ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி முடிய நம்முடைய மதுரையில் பண்டரிபுரம், அப்படி எப்படி பண்டரிபுரம் இருக்கிறதோ அதே போல மதுரையில் பண்டரிபுரம் என்கிற ஒரு அற்புதமான ஒரு கான்செப்ட்ல ஒரு நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். 1ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. அது சம்பந்தமான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
மதுரையில் பண்டரி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லையும் பகவன்னாம பிரசார மண்டலி chennai யில இருக்கு. கோபி பாகவதர் தான் அதனுடைய தலைவர். அந்த பகவன்னாம பிரச்சார மண்டலியினுடைய அங்கத்தினர்கள்லாம் வந்திருக்காங்க இன்னைக்கு கோபி பாகவதரோட. அவர்கள் வந்து வருஷா வருஷம் ஒவ்வொரு ஊர்ல பாகவத மேளா அப்படின்னு இந்த மாதிரி சத் விஷயங்களை நடத்திட்டு வராங்க. அதுல வந்து எண்ணற்ற பாகவதர்கள்லாம் கலந்து கொண்டு பகவன் நாம பிரச்சாரத்தை செய்து அதிலும் சுமங்கலி பூஜை, சுவாசினி பூஜை, கன்னியா பூஜை எல்லாமே 108, 1008 இப்படி இவ்வளவு நிகழ்ச்சியும் லோகம் நல்லா இருக்கணுங்கிறதுனால லோகக்ஷேமத்திற்காக உலக நன்மைக்காக செய்யப்படுகிற பக்தி காரியம் இது. இந்த வருஷம் மேளாவானது நாங்க மதுரையில உள்ள பக்தர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு மதுரையில மேளா நடத்தணும்னு. ஏன்னா இது வரைக்கும் அவங்க மேளா நடத்தினது பூரா பண்டரிபுரம், சத்தாரா, பத்ராச்சலம், அயோத்தியா அப்படி எல்லா ஒவ்வொரு க்ஷேத்திரங்கள்லையும் நடைபெற்றது. இந்த வருஷம் வந்து விசேஷமா நம்ம மீனாட்சி பட்டினத்துல ஹாலாட்ச கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய நமது மீனாட்சி பட்டினத்துல இந்த மேளாவானது 5 நாட்கள் வெகு விமர்சையாக நடத்துவதற்கு எல்லாம் ஏற்பாடு நடந்து ஏற்பாடு ஆகியிருக்கு. 28ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை, இதுல 28ஆம் தேதி விசேஷமா சண்டி மகா யஜ்ஞம், மகா சண்டி யாகம் உலக நன்மைக்காக நடைபெறுகிறது. அன்றைய தினமே 108 சுமங்கலிகளுக்கு பூஜை, சுமங்கலி பூஜை, சுவாசினி பூஜை என்று சொல்வார்கள். இந்த சுவாசினி பூஜையானது நடைபெறுகிறது.
அதே சமயம் 1008 சால கிராமங்களை வைத்து பூஜை செய்து எல்லா பக்தர்களுக்கும் அந்த சால கிராமத்தை பிரசாதமாக வழங்க இருக்கிறார்கள். இதில் அடியனை தவிர எங்களது குருநாதர் விசாகப்பட்டினத்திலிருந்து ராமானந்த பாரதி சுவாமிகள், பிலாஸ்பூர்லிருந்து பிலாஸ்பூர் சச்சிதானந்த பாரதி சுவாமிகள், எண்ணற்ற துறவிகளும் வந்து கலந்து கொள்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியில். எல்லா பக்தர்களும் India பூரா இருந்து, India மட்டுமல்ல வெளிநாட்டிலிருந்து எல்லா பக்தர்கள் பாகவதர்கள் எல்லோரும் வந்து 5 நாட்கள் மிக கோலாகலமாக எல்லா நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. இதுல வந்து என்னன்னா டெய்லி அன்னதானம் உண்டு, எல்லாருக்கும் அன்னதானம். எல்லா வேலையும் வர பாகவதர்கள் மட்டும் இல்ல, வர பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் முக்கியமா நடக்கிறது. இந்த மதுரையில் பண்டரிங்கிற இதுக்கு அந்த இங்கே இருக்கக்கூடிய அந்த பாண்டுரங்கன் ரக்மாயி இந்த சைடு இருக்கு. இந்த பாண்டுரங்கன் ருக்மணியை வைத்து பண்டரிபுரம் போலவே செட்டிங் செய்து அதுக்கு பூஜைகள் என்ன அங்கே எப்படி நடக்குமோ அதே மாதிரி பூஜைகள், அங்கு பூஜை செய்யக்கூடிய பூஜகர்கள் வந்து மகாராஷ்டிரால இருந்து பண்டரிபுரத்துல இருந்து வந்து இங்க டெய்லி அதுக்கு பூஜை மற்ற எல்லா சேவைகளும் அங்கு எப்படி நடக்கிறதோ அதே மாதிரி நடக்க போறது. அவ்வளவு பாகவதர்களும் வந்து இசை நிகழ்ச்சிகள், பகவன் நாம சங்கீர்த்தனம் அதுவும் நடக்க இருக்கு. இதனுடைய முக்கிய இதுவே உலக நன்மைக்காக செய்யப்படக்கூடிய காரியம் இது. இதனால எல்லா பக்தர்களும் இதில் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளுக்கு பாத்திரர்களாகும்படி கேட்டுக்கொண்டு ஆசீர்வதிக்கின்றோம்.